செட்டிநாட்டு பாரம்பரிய மிளகு கெட்டி குழம்பு தான் இன்றைக்கி வைக்க போகிறோம். மகத்துவமானது, உடம்புக்கு ஆரோக்கியமானது. பாரம்பரியமான ஆரோக்கியமான கெட்டி குழம்பு நம்ம சாப்பிட்டதில்ல. நம்ம கருப்பையா மூலியமாக இன்றைக்கி வேறு லெவலில் அசத்திட்டாரு. கைப்படாத வச்சுக்கிட்டாக்கா நம்ம மட்டும் சாப்பிடலாம். வணக்கம் KATRATHU KAIALAVU நேயர்களே.
வணக்கம் கற்றது கை நேயர்களே.
இன்னைக்கு என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, சிறப்பான முறையில் செட்டிநாட்டு முறையில் பாரம்பரியமான மிளகு கெட்டி குழம்பு வைக்கிறதுக்காக நம்ம கருப்பையா வைக்கிறாரு. 2 மாதம் தான் வந்திருக்கிறாங்க. கருப்பையா இன்னைக்கு வைக்க போகிறாரு. என்னென்ன அதில் சேர்க்குறாருன்றதை பார்க்கலாம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்.
உடம்பு நல்லா இருக்கா?
எல்லாம் நல்லா இருக்குது, ஆரோக்கியமாக இருக்கோம்.
சரி சரி. ம்.
பொதுமக்களுக்காக செய்கிற சேவையை கரெக்டாக செய்வோம்.
ஊரில் தண்ணி மழைலாம் கரெக்டாக?
மழை எல்லாம் பிரமாதமாக பெஞ்சிருக்கு.
சூப்பர்,
எல்லா மக்களோட நம்மளும் சேர்ந்து செழிப்பாக வாழ்வோம்.
நன்றி.
அதனால் தவறு கிடையாது.
அம்மா மழை பெஞ்சிருக்கு, இது அழிக்காமல் வந்துருக்குது. அழைச்சிருந்தா இது திரி ஆயிருக்குல்ல, அது உண்டை உண்டா தொங்குது ரெண்டு பக்கமும்.
அலசிருக்கணுன்றியா?
அதில் தான் ஐயா விஜயமே இருக்குது.
சோப்பு போட்டு அழைச்சிருக்கணும் ஐயா. நீ
அப்படி என்ன விஷயம்னா, இன்னொரு 10 வருஷம் சென்று ஏகப்பட்ட மக்கள் செத்து போயிட போகிறாங்க. அது யாருக்காவது தெரியுமா உங்களுக்கு?
ஐயோ,
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க என்ன?
விசித்திரமான வியாதியெல்லாம் வருது, தடுக்க முடியாத அளவுக்குள்ள வியாதியெல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு.
வருது. ம்
அதுக்கு தான்.
அது
வந்து நல்லா முக்காத்தக்கம் நல்ல ஞானியா உள்ளவை, ரீதியா உள்ளவை, விவரமானவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்.
ம்
அவன் அதிகம் பேச மாட்டான், அவனுக்கு தான் தெரியும். அது தெரிஞ்சா சொல்ல மாட்டான் வெளியே.
மாட்டேன் வெளியே.
அதாவது கடவுள் சொன்ன மாதிரியா?
அதுக்கும் நீங்கள் இப்போ தொங்க விட்டுறதுக்கும் இல்லை சபதம்.
அதுதான்
என்ன சார் ஒண்ணுமே புரியலையே சார்.
நிறைய ஆச்சபாச்சம் மனுஷனுக்குள்ள இருக்கிறது. பெரிய கடல், நீந்த முடியாத கடல் இங்கே இருக்கிற கடல் தான்.
ம்
எதை கொடுத்தாலும் பல கோடியை நீங்கள் கொடுங்க, இன்னும் 2 கோடி வேணும்னு தான் கேட்பேன்ல.
ஆமாம்,
அதையெல்லாம் விட்டுட்டு உள்ளே இருக்க அழுக்கு மனசை வெளியில் தூக்கி போட்டு, உள்ளே இருக்கிறது பெரிய அழுக்கு, அதை தூக்கி வெளியில் போட்டு அதெல்லாம் வேண்டாம்னு நினைக்கிறவனுக்கு இதுவே போதும்.
அவன் நல்லா சுத்தமாக சுயமாக இருப்பான். நைட்டுக்கு தூங்க முடியாது, குடிக்கிறது கூலாக இருக்கும்.
நிம்மதியா தூங்குவானா?
40 கோடி லாக்கர்ல இருக்கு, அது என்ன பண்ணுவோம் அப்படிங்கிற யோசனை. அந்த பணத்தை என்ன பண்ணுவோங்கிறதுக்கே இவன் தூக்கம் வராது, யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஐயா.
நாங்கள் கேட்டது இந்த ரெண்டு கட்டியாக தொங்குது, அதை மட்டும் ஏன் சுத்தம் பண்ணாமல் இருக்கேன்ட்டு.
அது ஏன் அலசலன்னு கேட்டோம். அதுக்கு அவ்வளோ லென்த்தாக போகிறோம்.
நான் மொத்தமாக தாடி மொத்தமாக வைக்க வேணாம்னு சொல்லலை, ரெண்டே ரெண்டு தொங்க விட்டீங்களே.
ஆ அம்மா மழை பெஞ்சதுன்னா அதை இப்படி ரெண்டு செல்ஃபு செல்ஃபுனா என்ன?
அந்த அந்த ரெண்டே ரெண்டு தொங்க விட்டது யாருக்கும் அது கிடைக்காது.
ம்
ஓஹோ,
இப்போ நீங்கள் தாடியை வழங்க ரெண்டே ரெண்டு தொங்குதான்னு பாருங்க. இல்லை நீங்கள் நினைச்ச ஆளை வளர்க்க சொல்லுங்க, தொங்குதான்னு பாருங்க.
ஏ
சுவாச்சி சாப்பிட்றதுக்கு செட்டிநாட்டில் இது மிளகு குழம்புன்னு சொல்லி தேடி கண்டுபிடிச்சி எடுத்திருக்காங்க.
கண்டுபிடிச்சிருக்கான். மிளகு இருந்ததுன்னா பகையாளி வீட்டில் கூட சாப்பிட்லாமா?
எடுத்துருக்காங்க
மிளகு குழம்பு நிறையா வைத்தியத்துக்கு மிளகு கேட்பாங்க. மிளகும் சீரகமும். இந்த சீரகம் இல்லாத சமையலும் சின்ன பிள்ளை இல்லாத குடும்பமும் நல்லா இருக்காதுன்னு சொல்லியிருக்கா.
பா.
ஆ ஆமாம், அட்டா
இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு அது மாதிரி உள்ள விஷயம்.
ம்.
அடிச்சாலும் அப்படி அடி. செட்டிநாட்டு பாரம்பரிய மிளகு கெட்டி குழம்பு தான் இன்றைக்கி வைக்க போகிறோம். மகத்துவமானது, உடம்புக்கு ஆரோக்கியமானது. இன்றைக்கி தடப்புடலான விருந்தே காத்துக்கிட்டு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, வடி சாதம், சாம்பார், ரசம், கேசரி, முட்டைக்கோஸ் பொரியல், இந்த மிளகு கெட்டி குழம்புக்கு ஏற்ற சங்கு மெக்ரோனியா கூட்டு அதுவும் பண்ணுறாரு நம்ம ஐயா கருப்பையா. இவ்வளோ பாரம்பரிய மிக்க உணவுகள்லாம் வைப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா திரு அன்பழகன் என்கின்ற பாலா. அவருடைய 41வது பிறந்த நாளுக்காக மலேசியாவிலேருந்து அவங்க குடும்பத்தார் கொடுக்குறாங்க.
மக்களுக்கெல்லாம் உதவி பண்ணியிருக்க அந்த குடும்பத்தாருக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். என்றும் வருஷ காலம் 100 100 ஆண்டுகள் எந்த நோய் நொடியும் இல்லாமல் சீரும் சிறப்புமாக இருக்கணும்.
KATRATHU KAIALAVU குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை எளிய மக்கள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
நான் மலையப்பன் மாஸ்டர், இன்றைக்கி சோறு, சாம்பார், முட்டைக்கோஸ் பொரியல்லாம் நீங்கள் வைக்க போகிறீங்க.
ஆ சொல்லுங்கள். ஆமாம்,
ரசம் என்ன மெத்தடில் வைக்கிறீங்க நீங்கள்?
எல்லாமே நம்ம பாரம்பரிய செட்டிநாடு மெத்தடில் தான் வைக்கிறோம்.
அதுவும் செட்டிநாடு தான்.
ஆமாம், சட்டிக்குள்ளே, செட்டி நாட்டுக்குள்ளே வைக்கிறோம்.
எல்லாமே சட்டிக்குள்ளே வைக்கிறாரு. மிளகு கெட்டி குழம்புக்கு தேவையான பொருள் பார்க்குறோம்.
பார்த்துருங்கய்யா.
ம்
மிளகு, சீரகம், பொட்டுக்கடலை, முந்திரி பருப்பு, ஊறுகாய் மிளகாய், இது மோர் மிளகா,
பொட்டுக்கடலை,
மோர் மிளகாய்.
மோர் மிளகா,
சின்ன வெங்காயம், நெய், கல்லுப்பு, தேங்காய் பூ,
தேங்காய் பூ,
ம்
வரமிளகா,
ம் என்ன இதில் சேர்க்கறது இல்லை, ஒல்லி
எண்ணெயை வைக்கலாங்க.
எண்ணெய்க்கு பதில் நெய்.
நெய் மட்டும்தான்.
நெய் மட்டும்தான்.
ம் ஆ
ஐயா, மிளகு கட்டி குழம்புக்கு சட்டியை வச்சுட்டீங்க.
ஆமாம்.
இப்போ முதல்ல என்ன பண்ண போகிறீங்க? நெய் எடுத்து வச்சுட்டீங்க.
ஆ
ஓகே, நெய்யிலே தான் இன்றைக்கி விளாட்றீங்க.
நெய் தான் சமையல். ஒவ்வொரு நாளைகளுக்கு அப்படி தான் வரும்.
இப்போ 5 பேருக்கு எவ்வளோ வேணும்?
65 பேருக்கு இது இந்த இதில் இருக்க தேங்காயிலேருந்து, வத்த மிளகாயிலேருந்து, முந்திரி பருப்புலேருந்து, பொட்டுக்கடலையிலேருந்து, சின்ன வெங்காயத்துலேருந்து, மிளகுலேருந்து தேங்காய் பூ வரைக்கும் 5 கிராம் அளவு சேர்த்தா போதும்.
எல்லாமே
எல்லாமே சரிசமமாக 5 கிராம் அளவு சேர்த்தோம்னா ஒரு 5 பேர் சாப்பிட்லாம்.
5 பேர் சாப்பிடு.
5 கரண்டி வரும்.
5 கரண்டி வரும்.
குழம்பா வச்சா ஒரு 5 கரண்டி வரும். அப்போ 5 கரண்டி வந்து அதிகமாக இப்போ இது வந்து அதிகமாக போட்டு சாப்பிட முடியாது, கம்மியாக தான் போட்டு சாப்பிடணும். அதனால 5 கரண்டி சுத்தமாக வரும், நம்மளுக்கு போதுமான அளவு இருக்கும்.
மிளகை போட்டீங்க.
மிளகு போட்டேன்.
அதான் வர்கீஸ்.
மிளகு நல்லா வெடிச்சு வருது.
அப்படி வெடிச்சு வரையில சீரகத்தை போட்டுறணும். பொட்டுக்கடலை போடுறேன்.
மிளகு சேர்த்துருக்கோம், ஜீரகம் சேர்த்துருக்கோம், பொட்டுக்கடலை போடுறோம்,
இப்போ என்ன போடுறேன்? முந்திரி பருப்பு போடுறேன்.
முந்திரி பருப்பு, வெட்டி வச்ச தேங்காய் சேர்த்துக்கிறோம்.
முந்திரி பருப்பு போடுறேன். வெட்டி வச்சு தேங்காய் போடுறேன்.
ம், சின்ன வெங்காயம் 5 பேருக்கு 5 கிராம் சொன்னீங்கல்ல. இப்போது இந்த தேங்காய், சின்ன வெங்காயம் அதுவும் 5 கிராம் தானே?
அதுவும் 5 கிராம் அளவு தான். இது இப்போ நம்ம 60 பேருக்குங்கிறதுனால கொஞ்சம் கூட சேர்த்துக்கிறோம். மோர் மிளகா, வத்த மிளகாயின்னு சொல்கிறது இதுதான் இந்த மிளகு கெட்டி குழம்புக்கான தேவையான டேஸ்ட்டை கொடுக்குறது இதுதான்.
இந்த மிளகா தான்
இதுதான். அது என்ன வேணும், அந்த மிளகுல கொஞ்சம் காரம் இருக்கும், இதில் கொஞ்சம் உப்பும் உரப்பும் இருக்கும். அந்த காரத்தை இந்த உப்பு கம்மி பண்ணி இந்த குழம்பு ஒரு டேஸ்ட்டு கொண்டாடுறதே இந்த மோர் மிளகை, வத்த மிளகா.
மோர் மிளகா.
சாப்பிட்டு பார்த்தவங்க நல்லா பண்ணியிருக்கிறாங்க, இது எங்களுக்கும் இந்த மாதிரி பண்ணி காமிங்க.
5 பேருக்கு மோர் மிளகா 5.
ஆமாம், 5 போட்டாலே போதும்.
இப்போ என்ன திருவண்ண தேங்காய் எடுத்து வந்திருக்கீங்க? திருவார தேங்காய் வெட்டி போட்டிருக்கீங்க. இப்போ திருவண்ண தேங்காய் எடுத்து வந்திருக்கீங்க.
இது திருக முடிஞ்சதா அது திருக முடியாது.
திருக முடியாது.
அவசரத்துக்கு திருக முடியலன்னா வெட்டி கிட்டியாவது போட்டு சமைச்சு தானே ஆகணும்.
ஆ, வெட்டியும் போடலாம், திருவியும் போடலாம்.
திருகியும் போடலாம். ஆமாம் ஆமாம்.
ஏன்னா அரைக்க தான் போகிறோம் இல்லையா?
அப்புறம் பாருங்க, போட்ட வரைக்கும் போடுறது கூட்டுக்குத்தேன்.
என்ன உனக்கு புரிஞ்சுதானே?
புரிஞ்சுது புரிஞ்சுது.
சொல்லுங்கள்.
அவசரத்துக்கு திருவிழாரு, நேரம் ஆகி போச்சு, வெட்டி போட்டாரு.
அவ்வளோதானே?
அவ்வளோதான். இந்த மிளகு குழம்புக்குள்ள இன்ட்ரெஸ்ட் என்னன்னு கேட்டால், எண்ணெய்ங்கிற ஐட்டத்தை இதில் சேர்க்கறதே கிடையாது. தாளிக்கிறதும் நெய்யுதேன், வதக்கிறதும் நெய்யுதேன், அது மேலே போட்டுக்கிட்டு சாப்பிட்றதும் நெய்யுதேன்.
நெய் தான்.
ஓ, இந்த குழம்பு மட்டும் தான் அந்த பெருமை இருக்குது.
இதுக்கு தான் இது சிறப்பு.
வர வர
இந்த பக்குவத்தில் எடுத்துக்கிறோம்.
ஆமாம்,
A few moments later.
அரைச்சிட்டு வந்தாச்சு மசாலா.
அரைச்சிக்கிட்டு வந்தாச்சு.
ஏ ம்
எல்லா பொருளுக்கும் எண்ணெய் ஊற்றி தாளிப்பாங்க. இந்த மிளகு கெட்டி குழம்புக்கு மட்டும் நெய் தான் ஊற்றி தாளிக்கணும்.
நாங்கள் நெய் காஞ்சிடுச்சு, தாலி போட்டுக்கிறோம். வரமிளகா,
சீரகம்.
சீரகம்.
சீரகம்
இப்போ தூக்கி அந்த குழம்பு இந்த இதில் ஊற்றி ஊற்றிவிட்டு அதில் அந்த தண்ணி கொண்டாந்து ரெடியாக வச்சுருக்கேன். அதில் வச்சுட்டு
ஊற்றிடுவோம். அறுவையா அறுவை ஊற்றிக்கிறோம்.
ஊற்று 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 தண்ணியை குழம்பு ஊற்று. சும்மா நல்லா தண்ணி உண்டா ஊற்று. உருளி பார்த்து ஊற்று.
அலசின தண்ணி ஊற்றிக்கிறோம்.
நீ இன்னும் தண்ணி ஊற்றணும், ஊற்று. இல்லைன்னா வேறு உருளி தான் மாற்றணும். இது கொள்ளாது ஒன்று இருக்கு.
இதுதான் பாருங்க பால்கோவா மெக்ரேட்.
பால் கோவா வெக்ரட்டா? நான் சங்கு மெக்ரோனி பால் கூட்டு.
தங்கு மெக்ரோனி பால் கூட்டு ரெடி ஆயிடுச்சு.
என்னண்ணா இது எப்படி செஞ்சேன்னு காட்டலைங்கண்ணா.
இதை எப்படி செஞ்சுன்னு பார்க்கணுன்னா அடுத்த வீடியோவில் பாருங்க வரும்.
ஓகேண்ணா. சரிண்ணா,
சோறு வடிச்சாச்சு,
சோறு ரெடி. அடுத்து என்ன பண்ணுவீங்க ஐயா?
சாம்பார் ரெடியாக இருக்குது, ரசம் ரெடியாக இருக்குது, கேசரி ரெடியாக இருக்குது.
சுட சுட சாம்பாரும் ரெடியா?
ஆமாம்.
கேமராலே ஆவி அடிக்குது. கேசரி ரெடி.
கேசரி ரெடி.
மிளகு கெட்டி குழம்பு ரெடிங்களா?
மிளகு கெட்டி குழம்பு தாளிச்சு விட்ருக்கேன். ரெடியாக வெந்துக்கிட்டே இருக்குது. சுத்தமாக நல்லா தெளிவாக வெந்துருச்சுன்னா இந்த வெள்ளை முறையெல்லாம் அடங்கிரும். அப்படியே தேன் மாதிரி இருக்கும்.
என்ன ஐயா ரெடிங்களா?
குழம்பு ரெடி.
வாசனை மூக்க தொலைக்குதியா?
எப்படி இருக்கு?
ம்.
எல்லாம் இது எல்லாத்துக்குமே சாப்பிட்ற குழம்பு.
தோசை, இட்லி, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம்.
பத்திரமா வச்சுக்கணும் சாப்பிட்ற குழம்பு.
இது எத்தனை நாளைக்கு வச்சுக்கலாங்க ஐயா?
ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு நல்லா வச்சுக்கலாம். அப்படியே வைக்கணும். சாயந்தரம் எடுத்து ஒரு 1/4 டம்ளர் தண்ணியை ஊற்றி ஒரு சூடு சூடு பண்ணணும். அப்புறம் அப்படியே வச்சுக்கிட்டு சாப்பிட்டு மிச்சம் இருக்கிறத ஒரு 1/4 டம்ளர் வெந்நீர் விட்டு அப்படி சூட வைக்கணும். அப்புறம் வச்சுக்கிறணும்.
செட்டிநாட்டு மிளகு கெட்டி குழம்பு இறக்கியாச்சு. இப்போ நெய் ஊற்றிக்கிறோம்.
போதுமா ஐயா?
கெட்டி குழம்புக்கு மட்டும் நெய் ஊற்றுனா போதும்னே சொல்ல மாட்டேன். அதுக்கு இந்த மிளகு கெட்டி குழம்பு
கலக்கு கலக்கு கலக்கல.
சிறப்பான கெட்டி குழம்பு.
ஒரு ஒரு கரண்டி போட்டுக்கு சாம்பார் மாதிரி சாப்பிட முடியாது.
ம்
இது கெட்டி குழம்புனா ஒரு அளவாக கொஞ்சமாக ஒரு பக்கமாக போட்டு நல்லா சோத்தை சேர்த்து பிணைஞ்சிக்கிட்டு சாப்பிடணும்.
ம்
அப்போ தான் அதனுடைய டேஸ்ட்டு தெரியும்.
அதாவது
எல்லாத்துக்கும் முன்னாடி ஊற்றுறது இந்த கெட்டி குழம்பு.
அதாவது காரக்குழம்பு மாரி லைட்டாக ஊற்றிக்கணும்.
கார குழம்பு தான். கருவாடு போட்டீங்கன்னா கருவாட்டு குழம்பு. என்ன என்ன காய் போடுறியோ அதுக்கு தக்கன குழம்பு.
என்ன தொட்டுக்கலாம் எதுவும் வச்சுக்கலாண்ணா?
ஏதோ இது அதிகமாக இருக்குமா?
தொட்டுக்கவே வேணாம், அந்த குழம்பே போதும். அந்த குழம்பு என்ன சொல்லும்னா, வயிற்றுக்குள்ளே போய் இங்கே எந்தெந்த அடைச்சல் இருக்கோ இது பூரா தொடங்கி சண்டை போட்டு அதை பூரா பேசி பேச்சுவார்த்தையில் வெளியில் அனுப்பிடும்.
வெளியில் அனுப்பிடுவா.
நீங்கள் அப்போ ஒரு சாப்பிட்டு 2 மணி நேரம் சென்று வாருங்க, வயிறு கடமுட கடமுடன்னு சவுண்டு கேட்கும், உள்ளே பேசிக்கிறது சுத்தம் பண்ணிடும்.
சுத்தம் பண்ணிடும்.
வயிற்றுக்குளம்
அப்பேற்பட்ட குழம்பு இது.
மலையப்பனை எப்படியா இருக்கு?
நல்லா இருக்கு சார்,
நல்லா இருக்கு.
அருமையாக இருக்குது. சொன்ன மாதிரி அவர் கைப்படாத வச்சுக்கிட்டாக்கா நம்ம மட்டும் சாப்பிட்லாம். பாரம்பரியமான ஆரோக்கியமான கெட்டி குழம்பு நம்ம சாப்பிட்டதில்லை. நம்ம கருப்பையா மூலியமாக இன்றைக்கி வேறு லெவலில் அசத்திட்டாரு. இதில் என்னென்னா நெய் தான் இதில் ஹைலைட்டு.
ம்,
எண்ணெய் ஊற்றாமல் நெய்யில் எல்லாமே பண்ணார்.
மிளகெல்லாம் போட்டாருண்ணா.
மிளகுலாம் போட்டார். அந்த அந்த காரத்தை அடக்கி டேஸ்ட் கொடுக்குறது நெய் தான்.
நெய் தான்.
இப்போ நம்ம மட்டும் சாப்பிட்றதில்ல, கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு இதெல்லாம் வந்து கிடைக்காது. அந்த மாதிரி கஷ்டப்படுற ஏழை மக்களுக்கு கொண்டு போய் இன்றைக்கி நாம் செஞ்ச சாப்பாடு இந்த கெட்டி குழம்பு அனைத்தும் கொடுக்குறோம்.
எல்லாமும் எல்லா மக்களும் சாப்பிடணும். இருக்கப்பட்டவங்க மட்டும்தான் கொஞ்சம் வெயிட்டான ஐட்டத்தை பண்ணி சாப்பிடணும், இல்லாதவங்க சாப்பிடாம இருக்கணுங்கிறது கிடையாது. மனுஷன் மனசு வச்சா எல்லா மக்களும் வாழணும், எல்லாருக்கும் எல்லாம் கொடுக்கணும். இருக்கப்பட்டவங்க கொடுத்து இல்லாதவங்களை உயர்த்தணும், அவங்களையும் வாழ்க்கையில் மனுஷெல்லாம் நினைக்கணும் அப்படின்னு நினச்சி கொடுக்கப்பட்ட உள்ளங்கள் நிறைய இருக்குது. அந்த மாதிரி உள்ளவங்க கொடுப்பாங்க, அதை எல்லாருக்கும் போய் சேரும்.
நன்றிங்க, நன்றி.
திரு அன்பழகன் என்கின்ற பாலா அவருடைய பிறந்த நாளுக்காக கஷ்டப்படுற ஏழை எளிய மக்கள் வாழ்கிற கிராமத்துக்கே வந்திருக்கிறோம். என்னென்ன கொண்டு வந்திருக்கோம், சாப்பாடு கொடுக்க போகிறோம்னு பார்க்கலாமா? வடி சாதம்,
வட்டி சோறு, முட்டைக்கோஸ் பொரியல்,
முட்டைக்கோஸ் பொரியல், கேசரி, தங்கம் கிரேன் பால் கூட்டு,
கேசரி, மெக்ரோனி பால் கூட்டு,
மிளகு கட்டி குழம்பு,
இன்னைக்கு ஸ்பெஷல் கெட்டி குழம்பு,
கெட்டி குழம்பு, சாம்பார்,
சாம்பார்,
அது கூட ரசம்.
ஓகேண்ணா.
எல்லாரும் இங்கே கவனிங்க. உங்களுக்கு விருந்து வைப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா அன்பழகன் என்ற பாலா அவருடைய பிறந்த நாளுக்காக உங்களுக்கு எல்லாருக்கும் தடப்புடலான்னு சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
அன்பழகன் என்கின்ற பாலா அவங்களோட 41வது பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. வாங்கிட்டீங்களா? நல்லா இருக்கா தம்பி? அன்பழகன் என்கின்ற பாலா அவங்களோட 41வது பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க. சாப்பாடு நல்லா இருக்கா?
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கு. பிறந்த நாள் வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள்.
அன்பழகன் என்கின்ற பாலா அவங்களோட பிறந்த நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள் அண்ணா. பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
அண்ணா பாலா அண்ணா ரொம்ப நல்லா இருக்கணும். 41வது உங்கள் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். மக்களுக்கு எல்லாருக்கும் சாப்பாடு வந்துருச்சு, எல்லா பிள்ளைங்களுக்கும் சாப்பாடு வந்துருச்சு, வயிறார சாப்பிட்றோம். நீங்கள் நல்லா இருக்கணும்.
நன்றி ஐயா.
நல்லா பசி டயத்துல கொடுத்தது ரொம்ப நன்றி.
அன்பழகன் என்கின்ற பாலா அவருடைய பிறந்த நாளுக்கு மக்களுடைய ஆசீர்வாதம் பார்த்தாலே தெரியும். மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட இவங்களுடைய ஆசீர்வாதம் என்று அவங்களுக்கு நிலைச்சி நிற்கணும். இந்த பிறந்த நாள் காணும் அந்த நல்ல உள்ளங்கள் இன்னும் மேலும் மேலும் வளர்ந்து எல்லா செல்வங்களும் பெற்று கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சந்தோஷம் முறையில் தட்டப்புடலாம் சாப்பிட்டுன்னு இருக்கிறாங்க. ஒரு கிராமத்துக்காக விருந்து வச்சிருக்கிறோம். இதே மாதிரி உதவிலாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.